கர்த்தரின் சத்தம். கர்த்தருடைய நாமம் உயர்த்தப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் கர்த்தருடைய வார்த்தை ஒன்றை கேட்போம். லூக்கா எழுதின சுவிசேஷம் 5வது அதிகாரம் 32ஆம் வசனம் இப்படி சொல்லுகிறது: நீதிமான்களை அல்ல பாவிகளையே மனம் திரும்புகிறதற்கு அழைக்க வந்தேன். ஆண்டவருடைய வார்த்தை தெளிவா இருக்குது. ஏன் இந்த உலகத்துக்கு வந்தேன்? நீதிமான்களை அல்ல பாவிகள். பாவத்திலே ஊறி போய் கிடக்கிற மக்கள் பாவ வாழ்க்கையிலிருந்து விடுதலை அடைந்து பரிசுத்தமான வாழ்க்கைக்கு நேராக அவர்கள் வழிநடத்தப்பட வேண்டும். பாவங்களுக்கு விமோச்சனங்களுக்காக அந்த நாட்களிலே நிறைய பலிகளை செலுத்தினார்கள். அவர்கள் பலிகளை செலுத்திவிட்டு செலுத்திவிட்டு மறுபடியும் மறுபடியும் பாவ வாழ்க்கையே வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். சின்ன பாவம் செய்தால் சிறிய புறா, பெரிய பாவம் செய்தால் பெரிய மிருகம் அப்படின்னு தான் அவங்க அன்னைக்கு இருந்துச்சுது. இப்போ நம்முடைய பாவங்களுக்காக இயேசு கிறிஸ்து தன்னையே பலியிட்டான். ஏன்னா பாவிகள் மீட்கப்பட வேண்டும், பரிசுத்தமாக்கப்பட வேண்டும். மறுபடியும் மறுபடியும் அவர்கள் தவறுகளை செய்துவிடக்கூடாது. நீதிமான்களுக்காக இயேசு அல்ல, பாவிகளுக்காக இயேசு. இதற்கு உதாரணமாகத்தான் 100 ஆடுகள் ஒருத்தனுக்கு இருந்துச்சுது. அதில் ஒன்னே ஒன்று தொலைஞ்சு போச்சுது. தொலைஞ்சி போனதை தேடி சென்றார். ஏன்னா 99 நீதிமான்கள். இப்போ ஆண்டவருடைய எண்ணங்களை பல்வேறு வகையான ஓமைகளின் மூலமாய், அவரையும் உலகத்துல வாழும் பொழுது அவர் பண்ணின பிரசங்கத்தின் மூலமாய், அவருடைய நோக்கம் என்ன, அவருடைய சிந்தை என்ன, அவருடைய விருப்பம் என்ன என்பதையெல்லாம் புரிந்து கொள்ளலாம். இந்த வசனத்தின் மூலமாய் வரக்கூடிய காரியம், நீதிமான்களை அல்ல பாவிகளையே மனம் திரும்புகிறதற்கு அழைக்க வந்தேன். ஆண்டவர் அழைக்க வருகிறார் ஐயா. பாவம் செய்கிறவர்கள் பாவத்தோடே வாழ்ந்து கொண்டு கிடக்க வேண்டிய அவசியம் அல்ல. அவர்கள் மனம் திரும்ப வேண்டும். பாவ வாழ்க்கையிலிருந்து அவர்கள் மீண்டு பரிசுத்தமான வாழ்வுக்கு நேராக திரும்ப வேண்டும். அந்த பரிசுத்தமான வாழ்வை இயேசு கிறிஸ்துவை தவிர வேறு எந்த வழியிலும், ஏனென்றால் நமக்காக கல்வாரியிலே தன்னையே தியாகம் பண்ணினவர் அவர்தானே. அவர் மூலமாக நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டு நாம் நீதிமான்களாக்கப்படுகிறோம். கண்களை மூடுவோம். நல்ல ஆண்டவரே, நீதிமான்களை அல்ல பாவிகளையே மனம் திரும்புகிறதற்கு அழைக்க வந்தேன் என்று சொன்னவர் அவ்விதமாகவே செயல்படுத்தி கொண்டிருக்கிறீர் என்பதற்கு நன்றி. எங்களை நீர் காத்துக்கொள்ளும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.